அமெரிக்காவில் அக்டோபர் மாதம் முழுக்க வீட்டு வாசலில் பேய் வச்சுருப்பாங்களா? பேய் கூடவே பெரிய பெரிய பம்கினும் வச்சு அடுக்கி வச்சுருக்காங்கங்க. வீடு, சர்ச்சு, கடை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றாந்தேதி வர்ற பேய் முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் விரட்டுவாங்களாங்க. முப்பத்தி ஒன்றாந்தேதி எல்லா ஸ்கூல்லையும் இதுக்கு பேய்க்கு ஊர்வலம் வச்சு அப்புறம் தான் விரட்டுவாங்களாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் உள்ளே போய் பார்த்தேன் எல்லாரும். ஆனால் அது உண்மைதாங்க. எல்லா இடத்துலையும் ஒன்றாந்தேதி வச்ச பேயை முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் விரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஹாலோவீன் வரப்போகுது. ஹாலோவீன் அப்படின்னா புனிதர்களின் முன்னிரவு. அதாவது கிறிஸ்தவங்க வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆவிகள் மற்றும் முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இந்த டே நம்ம கூட வந்து இந்துக்கள் வந்து ஒன் டே செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரில, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து முன்னோர்கள் எல்லாம் வந்து ஆவியாக வந்து வருவாங்க. ஸோ அன்னைக்கு தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுறது, அவங்களுக்கு சாப்பாடு படைக்கிறது அதெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க வரும்போது அவங்கள வந்து பயம்புறுத்தி திரும்ப அனுப்பி விட்ருவாங்களாம். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஃபால் சீசன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அந்த பம்கினோட விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குமா. அதனால் வந்து இந்த கிறிஸ்தவங்க அவங்க எல்லாருமே வந்து எல்லாரும் இந்த பம்கினை வச்சு டெக்கரேட் பண்ணி க உள்ளே வந்து கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து விளக்கு மாதிரி ஏற்றுவாங்களாம். அதுக்கப்புறம் அதை சமைக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து தீ மூட்டி நிறைய வே வேடமிட்டு பேய் பிசாசெல்லாம் வராமல் இருக்க மக்கள்கள் வந்து இதை செஞ்சு செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்தாலே தெரியும், டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஐட்டங்கள்ஸும் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸு, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த சீசன் அக்டோபர் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து இது சேலுக்கு வச்சுருவாங்க. அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் வந்து இந்த ஹாலோவீன் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அடுத்து நவம்பர் ஒன்று வந்து புனிதர்கள் வந்து இர டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது குழந்தைகள்லாம் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அன்றைக்கி நைட் வந்து TrickOrTreat அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொரு வீட்டாக போய் கதவை தட்டி கேட்பாங்களாம். அப்போ வந்து நம்ம ட்ரிக்கு இல்லை ட்ரீட், எதை ட்ரீட் சொன்னால் சொல்லிவிட்டு நம்ம அந்த குழந்தைகளுக்கு வந்து சாக்லேட் கொடுத்து அனுப்பி விட்றலாம். அப்படி இல்லை ட்ரிக் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிறது, அதை குழந்தைகளை பயமுறுத்துகிற விதமாக அப்படின்ற மாதிரி இது ஒரு கேம் மாதிரி ப்ளே பண்ணுவாங்களாம். அப்புறம் நிறைய வேஷமெல்லாம் போட்டு கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுதான் நான் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஊரில் உள்ள பேயை விரட்டுறேன்னு சொல்லி மனுஷன் எல்லாரும் பேய் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அலையிறாங்கங்க. யார் மனுஷன் யார் பேயினே தெரியாத அளவுக்கு டிஃப்ரெண்ட்டில் போயிட்டுருக்கு. இந்த இந்த காமெடி பத்தாதுன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் பேய்க்கு ஊர்வலம் வேற நடத்துகிறாங்க. சரி விட்டுருவோமா, சும் சிவனேன்னு உட்காந்துருந்த என்ன என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வாங்க எங்கள் என் பையன் ஸ்கூலில் பேய்க்கு ஊர்வலம் நடத்துகிறாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் விடுவேன்னா ஓடிட்டேன். அப்படி தாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஸ்கூலுக்கு நானும் கிளம்பி வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி தான் பேயெல்லாம் ஊர்வலம் நடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றை சமாளிக்கிறதே பெருசுங்க, கிளாஸில் இருக்க அம்புட்டையும் எப்படி தான் சமாளிக்கிறது. வாங்க போய் பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு என்னைய மாதிரி எவ்வளோ பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தாங்க இந்த குளிரில் ஆள் ஆளுக்கு ரெண்டு ஜர்க்கினை மாட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க பாருங்கள்.
அமெரிக்காவில் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஹாலோவீன் பார்க்க தான் வந்திருக்கோம். இது ஆக்சுவலாக எடிசன் பகுதியில் உள்ள மென்லோ பார்க் அப்படின்ற ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஆக்சுவலாக பரேட் நடக்குமா, ஸோ பரேட் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லா பேரண்ட்ஸும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே எப்படி நடத்துகிறாங்க என்ன அப்படின்றத நம்மளும் இன்னைக்கு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி தாங்க ஸ்கூல்ல இருந்தே உங்களுக்கு லைவாக பேசி எல்லாமே காமிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இருந்த குளிருக்கு என்னால் முடியலைங்க. அதனால தான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிட்டேன். அழகாக எல்லா பிள்ளைகளுமே அவ்வளோ அழகாக ட்ரெஸ் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதேதோ வேஷங்க, என்னென்ன வேஷம் போட்டிருக்காங்கன்னே தெரியலங்க. என்ன சொல்கிறது, நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு நாலஞ்சு கார்ட்டூன் மட்டும்தான் நம்ம ஆக்டிங் இதுதான் தெரியுது, மற்ற எதுவுமே தெரியல எல்லா பிள்ளையும். ஆனால் அதில் பாதி ஏதோ பேய் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் தெரியுது. ஆனால் சின்ன சின்ன பிள்ளைங்க அழகாக க்யூட்டாக வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, அழகாக குவீன் மாதிரி இதெல்லாம் கிரீடெல்லாம் வச்சு செம்மையாக போச்சுங்கங்க. அதுவும் பிள்ளைங்க நல்லா கலராக வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிறதுக்கு பிள்ளைங்க மட்டுமா, இதில் கூடவே டீச்சர் வேறங்க. எல்லா டீச்சரும் அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு ஹாய் HappyHalloween அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனாங்கங்க. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செம்மையாக இருந்துச்சுங்க. எல்லாம் அவங்கவுங்க கிளாஸ் என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கங்க, இது ஏதோ பன்னி வேஷமாங்க, அதை கூட விட்டு வைக்கல. அழகாக எல்லாம் போட்டு போயிட்டே இருந்தாங்கங்க. எல்லாத்தையும் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு கேப்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சுற்றி என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிளாஸ்லேருந்து வெளியே வந்து அப்படியே அவங்க ஸ்கூல் முன்னாடி இப்போ அந்த என்ன சொல்கிறதுனா பார்க்கிங் ஏரியா எல்லாத்தையும் சுற்றிட்டு திரும்ப அப்படியே ஸ்கூலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்கங்க. நானும் எல்லா கிளாஸும் வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறது, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்து கேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்கும். கேஜி கிண்டர் கார்டனில் மட்டும் ஸ்டார்ட் ஆகும். கரெக்டாக சிக்ஸ் இயர்ஸ் ஆனால் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸில் உள்ள ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வரும். ஒரு கிளாஸுக்கு வந்து ரொம்ப அதிகமாகலாம் இங்கே இருக்க மாட்டாங்கங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டீச்சரும் அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து கரெக்டாக அவங்க ரோ படி கூட்டிகிட்டு அவங்களும் வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக வந்து நடந்து போகிறாங்க. ஃபுல்லாக போய் சுற்றி வர்றாங்க. நானும் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க கூடயே பின்னாடி போயிட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. எல்லா ஒரு பிள்ளைங்க என்ன சொல்கிறது, எங்களால் ரெண்டு ஜாக்கெட் போட்டு நிற்க முடியல. சில பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அரை அரை குறையாக என்ன சொல்கிறது, தலையில் ஸ்கார்ஃப் இல்லை, எதுவுமே இல்லை, சூப்பராக நடந்து போயிட்டு இருந்தாங்கங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தால், வீட்டுக்கு வரும்போதே பார்த்தா எல்லா பிள்ளைகளும் குட்டி குட்டி பேக்கோட பேஸ்கெட்டோட சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. என்னடா அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எவ்வளோ குட்டீஸ் தெரியுதுங்களே, நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே எவ்வளோ குட்டீஸ் இருக்குதுங்க. அப் எல்லா பிள்ளைகளும் ஆவி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பக்கெட்டோட சுற்றிட்டு இருந்துச்சுங்க. ஆஹா, நம்ம வீட்டில் என்னமோ ஒரு பத்து சாக்லேட் தானே இருக்குது, இதை வச்சு வர பிள்ளைகளுக்கு எப்படி கொடுக்குறது அப்படின்னு அப்பயே என் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்கங்க. நான் என்ன நினச்சேன், சரி நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க நிறைய இந்தியன்ஸ் தானே, ஹாலோவீன்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, யாரும் வந்து சாக்லேட் கேட்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் பேசாமல் இருந்தேங்க. கடைசியில் ரெண்டு புள்ள, நாலு புள்ள, பத்து புள்ள, பதினஞ்சு புள்ள, இருபது புள்ளன்னு வரிசையாக வந்துட்டு இருக்குங்க. ஓகே, நான் சின்ன பிள்ளைங்க தான் வருவாங்கன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா என்ன சொல்கிறது, ஹை ஸ்கூல் என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸும் வா வா தீப்ஷிகா, நம்ம எல்லாரும் போய் சாக்லேட் வாங்கலாம்னு சொல்லி அவளையும் இழுத்துட்டு போயிட்டாங்கங்க. எல்லாம் இழுத்துட்டு போயிட்டு கடைசியில் ஒரு சின்ன நானும் என்ன சொல்கிறது பேஸ்கெட்லாம் இல்லை, ஒரு பேக்கை வேணால் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு வால்மார்ட் பேக்கை கொடுத்து விட்டா. பேகு ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் ஆஃப் the back நிறைஞ்சிருச்சுங்க. அவ்வளோ சாக்லேட். அதுவும் பார்த்தா என் குட்டி பொண்ணு வந்து குளிருக்கு அவளால் வெளியே போகவே முடியல, திரும்பி வந்துட்டா. மற்ற எல்லாமே இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாதி அப்பார்ட்மெண்ட்டில் டுவெண்ட்டி பில்டிங் இருக்குங்க. அதில் ஒரு நான் அஞ்சு பில்டிங்காக என்னமோ தான் போயிருந்தேன். ஆனால் எவ்வளோ சாக்லேட்டுன்னு பாருங்களேன், எனக்கே நம்ப முடியல. இந்த சாக்லேட்டெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது, இதை இதுகிட்ட சாப்பிட விடாமல் ப பார்க்குறது அதை விட பெரிய ரிஸ்காச்சே அப்படின்னு சொல்லி நான் கேட்க, என் ஃப்ரெண்டு வேகமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் மாமியார் ஊருக்கு போகிறாங்க, நான் எல்லா சாக்லேட்டையும் எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கே. இது மாதிரி யாரெல்லாம் இந்தியாவுக்கு சாக்லேட் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.